Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங்கில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையான snacks recipe, அதுவும் நம்ம மீந்து போன பழைய சாதம் வச்சு தான் இந்த ஸ்நாக் பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சாதம் இருந்தது அப்படின்னா டக்குன்னு பண்ணக்கூடிய இந்த ஸ்நாக் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து கையில் ஒட்டாது, எண்ணெய் குடிக்காது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில் இல்லைனா நீங்கள் கடலெண்ணெய் கூட செய்யலாம். நல்ல சுவையான இந்த ஸ்நாக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் மீதமாக இருக்கிற சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் காலையில் வடித்த சாதம் இருந்து நீங்கள் ஈவினிங் டீ டைமில் ஒரு ஸ்நாக் பண்ணிக்கலாம், இல்லை மதியம் வடித்ததாக இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இந்த சாதம் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்து பார்க்க போகிறோம். ஒரு அகலமான நல்லா ஒரு பாத்திரம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம கலந்து வச்சுருக்க சாதம் ஒரு கப்புனா ஒரு கப்பு தான் போடணுமா அப்படின்னு இல்லை, 1.25 கப்பு போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 கப்பு சேர்த்துக்கலாம், 1/4 கப்பில் கூட இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம சாதம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நீளமாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் ஒரு பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியோட அந்த தண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கூட நிறைய கொத்தமல்லி கூட இருந்தால் நிறைய சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம இன்னும் வந்து அந்த ஒரு நமக்கு அந்த பக்குவம் வர்றதுக்காக இது கூட பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர், அந்த ஒரு பக்குவம் வர்றதுக்கு வந்து கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். நமக்கு அந்த சேஃப் வரணும்ல, அதுக்காண்டி கடலை மாவு ஒரு கப்பு, அதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு கம்பல்சரி கிடையாது, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா கலந்து எடுக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரிசி மாவு அப்படிங்கிறது போட்டு ஆகணும்னு கிடையாது, மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி மட்டும் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் மிளகா வந்து நான் ஒரு மிளகா தான் போட்டேன். நீங்கள் 2 மிளகாவது போட்டுவிட்டிங்கன்னா கூட நீங்கள் மிளகாத்தூளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மிளகா வந்து வயலில் கடி போட்டுனா ஒரே மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கை வச்சு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி கலந்துக்கலாம். நீங்கள் உருண்டையை வேணாலும் உருட்டிக்கலாம். நான் அந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு பண்ணியிருக்கேன், ஏன்னா குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பாருங்கள், அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் எப்போவுமே தெரியும், போட்டோன்னே கொஞ்சம் பபிள்ஸ் அந்த மாதிரி வரும், நுரையா வரும். அது கொஞ்சம் நேரத்தில் அந்த அந்த நுரைகள்லாம் கொஞ்சம் அடங்கிட்டு கொஞ்சம் நல்லா வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் வேறு வேறு சேஃப்னா குட்டி குட்டி உருண்டைகளாக கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி என்னோட குழந்தைங்க இந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால் இந்த மாதிரி சேஃப்க்கு செஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் வேக வைக்கணும். இல்லைனா வெளியிலெல்லாம் வெந்துடும், உள்ளே ரொம்ப மாவாக இருக்க சான்ஸ் இருக்குது நம்ம சாதம் சேர்த்ததுனால. அதனால இந்த மாதிரி கரண்டி வச்சு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் நல்லா பொறுமையாகவே வேக வைக்கணும். நீங்கள் கரண்டி வச்சு இப்படி கலக்கும் போதே தெரியும், நல்லா வந்து ஒரு கிரிப்ஸி, அதாவது மொறு மொறு மொறுன்னு இருக்கும் வெளியில் பார்க்குறதுக்கு. அதுக்கு தான் அந்த அரிசி மாவு சேர்த்தது. அதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு நான் பிளேட்டில் வச்சுட்டேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட சாஸ் தொட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, இல்லைனா சட்னி தொட்டு சாப்பிடலாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், இல்லை சும்மாவே கூட சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இந்த பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே எப்போவாவது ஒரு கையளவுக்காவது சாதம் மிச்சமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.